திருப்பாடல்கள் அதிகாரம் நாற்பத்தேழு இறைவசனங்கள் ஒன்று முதல் ஒன்பது முடிய ஆண்டவரே உலகின் அரசர் மக்கள் இனங்களே கழிப்புடன் கைகொட்டுங்கள் ஆர்ப்பரித்து கடவுளை புகழ்ந்து பாடுங்கள் ஏனெனில் உன்னதராகிய ஆண்டவர் அஞ்சுதற்கு உரியவர் உலகனைத்தையும் ஆளும் மாவேந்தர் அவரே வேற்று மக்களை நமக்கு அடிபணியச் செய்தவர் அந்நிய நாடுகளை நம் தாழ்பணிய வைத்தார் நம் உரிமைச் சொத்தை அவர் நமக்கு தேர்ந்து அளித்தார் அது அவர் அன்பு கூறும் யாக்கோபின் பெருமையாகும் ஆரவார ஒலியிடையே பவனி செல்கின்றார் கடவுள் எக்காலம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர் பாடுங்கள் கடவுளுக்கு புகழ் பாடுங்கள் பாடுங்கள் நம் அரசருக்கு புகழ் பாடுங்கள் ஏனெனில் கடவுளை அனைத்து உலகின் வேந்தர் அருட்பா தொடுத்து புகழ் பாடுங்கள் கடவுள் பிற இனத்தார் மீது ஆட்சி செய்கின்றார் அவர்தம் திரு அரியணையில் வீற்றிருக்கின்றார் மக்கள் இனங்களின் தலைவர்கள் ஆபிரகாமின் கடவுளுடைய மக்களோடு ஒன்று கூடுவர் ஏனெனில் மண்ணுலகின் மன்னர் அனைவரும் கடவுளின் கொற்றத்திற்கு உட்பட்டவர் கடவுளை அனைத்திற்கும் மேலானவர்